வடக்கு மாகாணத்தில் போதைப்பொருள் கடத்தலில் இராணுவமும் போலீசாரும் தொடர்புபட்டு காணப்படுவதாக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று வரவு செலவு திட்ட விவாத உரையில் கருத்து தெரிவிக்கும் போது அதனை இவர் கூறியுள்ளார். வடக்கின் கல்வி நிலையில் கடந்த காலங்களில் சரிவுகள் காணப்பட்டதாகவும் எனினும் தற்போது அது வலுவடைந்து வருவதாகவும் சுட்டிக்காட்டினார். மேலும் வடக்கு கல்வி வீழ்ச்சிக்கு போதைப்பொருள் மாபியாக்கள் காரணம் என்றும் அவர் விவரித்தார். இதன்போது நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அமைச்சரே வடக்கில் கல்வி புலத்தில் வளர்ச்சி காணப்படுகின்றது என்று தெரிவித்தீர்கள், அதனை கணக்கெடுப்பின் மூலம் நிரூபிப்பீர்களா? மேலும் வடக்கில் போதைப்பொருள் கடத்தலில் இராணுவத்தினர் தொடர்புபட்டுள்ளனர், அவர்களை எப்போது வெளியேற்றப் போகின்றீர்கள் என்று அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்த கடத்தொழில் அமைச்சர், வடக்கில் போதைப்பொருள் கடத்தலில் கடந்த காலங்களிலும் காவல்துறை இராணுவமும் இணைந்து தொடர்புபட்டுள்ளனர். இந்த நடைமுறை தற்போது மாற்றப்பட்டுள்ளது. இதற்கு பின்னால் போதைப்பொருள் மாபியாக்களும் உங்கள் கட்சியின் அரசியல் தலையீடுகளும் உங்கள் நண்பர்களின் கட்சியினரும் தொடர்புபட்டுள்ளனர் என்பதை மறந்துவிட வேண்டாம் என்று கூறியுள்ளார். இதற்கு பதில் வழங்கிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், வடக்கில் போதைப்பொருள் கடத்தலில் இராணுவத்தினர் தொடர்புபட்டுள்ளனர் என ஒப்புக்கொண்டமைக்கு நன்றி. கடந்த காலத்தில் இருந்த அரசாங்கங்கள் இதனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அவர் கூறியுள்ளார். லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் இன்று கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவுக்கு பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கொழும்பு பிரதான நீதிவான் நீதிமன்றம் இன்று பிற்பகல் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. வாக்குமூலம் ஒன்றை பதிவு செய்வதற்காக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் இன்று காலை முன்னிலையாகிய போதே அவர் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. விதை நெல் உற்பத்தி செய்யும் பண்ணைகளில் மேற்கொள்ளப்படும் நெற்செய்கைக்கு காப்புறுதி திட்டம் ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. விவசாயிகளிடமிருந்து கிடைத்த கோரிக்கைகளின் அடிப்படையில் இந்த காப்புறுதி திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை அறிவித்துள்ளது. விதை நெற்செய்கை வெள்ளம், வறட்சி, நோய்கள், பூச்சி தாக்குதல், இயற்கை பேரழிவுகள் மற்றும் காட்டு யானைகளினால் ஏற்படும் சேதங்களுக்கு இந்த காப்பீடு திட்டம் வழங்கப்படுகின்றதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதன்படி ஒரு ஏக்கர் செய்கைக்காக ஒரு போகத்திற்கு பதிமூவாயிரத்தி அறுநூறு ரூபாய் தவணைக்கு செலுத்துவதன் ஊடாக ஒரு ஏக்கருக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் இழப்பீடாக பெற்றுக்கொள்ள முடியும் என விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை குறிப்பிடுகின்றது. இந்த விதை நெல் பண்ணைகளுக்கு காப்புறுதி பாதுகாப்பு பெற வேண்டுமானால் அவை விவசாய திணைக்களத்தின் விதைப்பதிவு சேவையில் கட்டாயம் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்று அச்சபை வலியுறுத்தியுள்ளது. விதை நெல் உற்பத்தியாளர்களை ஊக்குவிப்பதன் மூலம் விவசாயிகளின் செய்கைகளை தக்க வைத்துக் கொள்வதே இதன் பிரதான நோக்கம் என்று விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டு உரிமங்களை புதுப்பிக்க தவறிய ஏழாயிரத்துக்கும் அதிகமான துப்பாக்கி உரிமையாளர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க பாதுகாப்பு அமைச்சு திட்டமிட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கணக்காய்வு அறிக்கையின்படி டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து துப்பாக்கி உரிமைகள் புதுப்பிக்கப்படவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. துப்பாக்கி கட்டளை சட்டத்தின் பிரிவு நூற்றி எண்பத்தி இரண்டின் பிரிவு இருபத்தி ஒன்பதின் கீழ் ஒன்றின் கீழ் துப்பாக்கி உரிமையாளர்கள் உரிமம் காலாவதியான பத்து நாட்களுக்குள் தங்கள் துப்பாக்கிகள் மற்றும் உரிமங்களை உரிய அதிகாரிகளிடம் ஒப்படைக்க வேண்டும். அதன் பின்னர் துப்பாக்கிகள் உரிய அதிகாரிகளால் குறைக்கப்பட்ட இடத்தில் களஞ்சியப்படுத்தப்பட வேண்டும்.
இருப்பினும் புதுப்பிக்கப்படாத துப்பாக்கிகளுக்கு இந்த நடைமுறைகள் பின்பற்றப்படவில்லை என்று அறிக்கையில் கண்டறியப்பட்டுள்ளது. உரிமங்களை புதுப்பிக்க தவறிய துப்பாக்கி உரிமையாளர்கள் குறித்து போலீஸ் அதிகாரிகளால் அறிக்கை சமர்ப்பித்துள்ளதாகவும் மாவட்ட செயலாளர்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தியுள்ளதாகவும் பாதுகாப்பு அமைச்சு கூறுகின்றது. புதுப்பிக்கப்படாத அனைத்து துப்பாக்கி உரிமங்கள் தொடர்பாகவும் துப்பாக்கி கட்டளை சட்டத்தின் பிரிவு இருபத்தி ஒன்பதின் படி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று அறிக்கை பரிந்துரை உரைத்துள்ளது. நாடாளுமன்றத்தில் தன்னை தகாத வார்த்தைகளில் விளித்து பேசியதால் தனது வரப்பிரசாதங்களை மீறப்பட்டுள்ளதாக அர்ஜுனா ராமநாதன் கடிதம் மூலம் அறிவித்துள்ளதாக சபாநாயகர் இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். நாடாளுமன்ற நிலையியல் கட்டளை இருபத்தி இரண்டு ஒன்று முதல் ஆறு வரைவின் பிரகாரம் நாடாளுமன்ற அலுவல்களை ஆரம்பித்து வைத்து பேசும்போதே சபாநாயகர் இதனை ஆரம்பித்தார். இதுக்கு குறித்து அவர் மேலும் குறிப்பிடுகையில், எட்டாம் திகதி பதினோராம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்ட விவாதத்தில் நடைபெற்ற சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்ற செயலாளருக்கு ஏற்கனவே அறிவித்துள்ளேன். அர்ஜுனா ராமநாதனுக்கு எதிராக விழித்து பேசிய தகாத வார்த்தைகளை ஹன்சாட்டில் இருந்து அகற்றுமாறும் எதிர்காலத்தில் அவ்வாறு செயற்படாதவாறு நடவடிக்கை எடுக்குமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது என்றார். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான நவம்பர் மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவு குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன்படி குறித்த கொடுப்பனவு நாளைய தினம் பயனாளர்களின் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அதற்கமைய பதினான்கு லட்சத்தி பதினையாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி எட்டு குடும்பங்களுக்கான கொடுப்பனவு நாளை அவர்களின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக பதினொன்று தசம் இரண்டு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை அஸ்வெசும கொடுப்பனவின் வருடாந்த தகவல் புதுப்பிக்கும் தற்சமயம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை அண்மையில் தெரிவித்திருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் அஸ்வெசுமவின் முதன்முறையாக பதிவு செய்து தற்போது கொடுப்பனவுகளை பெறும் மற்றும் பெறாத குடும்பங்கள் மற்றும் தனிநபர்கள் இந்த புதுப்பிப்பை மேற்கொள்ள வேண்டும் என்று அந்த சபை குறிப்பிட்டுள்ளது. எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் மனக்குறைகளை தெரிவித்த விண்ணப்பதாரர்கள் ஏற்கனவே தகவல் ஆய்வுக்காக அனுப்பப்பட்டுள்ளதால் அவர்கள் தகவல்கள் புதுப்பிக்க வேண்டிய கட்டாயமில்லை என்றும் அந்த சபை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் வன்முறை செயல்களில் ஈடுபடும் ஆவா குழுவின் தலைவரான வினோத் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த இருவரும் நேற்றைய தினம் சுன்னாகம் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், ஆவா குழு வினோத் என்பவர் இரண்டு கிராம் நானூறு மில்லி கிராம் ஹெரோயினுடன் அவரது சகா ஒருவருக்கு கைக்கொண்டு மற்றும் வாளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். சுன்னாகம் போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது இருவரும் வெவ்வேறு இடங்களில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் ஹெஹலிய ரம்புக்வெல்லவின் மகனான ரமித் ரம்புக்வெல்ல கொழும்பு மேல் நீதிமன்றத்துக்கு வெளியே செய்தியாளர்களை நோக்கி நடுவிரலை காட்டி காணொலி சமூக ஊடகங்களில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இவருக்கு எதிராக சட்டவிரோத சொத்து சேர்ப்பு தொடர்பான குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டு பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்ட பின்னரே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு தாக்கல் செய்துள்ள குற்றப்பத்திரிகைகள் ரமித் ரம்புக்வெல்ல ரூபாய் இருநூற்றி தொண்ணூத்தி ஆறு மில்லியனுக்கும் அதிகமான சொத்துக்களுக்கு கணக்கு காட்ட தவறிவிட்டதால் என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இவர் தனது தந்தையின் தனிப்பட்ட செயலாளராக பணியாற்றிய இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜனவரி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் பதினான்கு வரையிலான காலப்பகுதியை கருத்தில் கொண்டு ஊழல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் இந்த குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இவருக்கு எதிராக சட்டப்படி குற்றப்பத்திரிகைகள் வழங்கப்பட்ட சிறிது நேரத்திலேயே ரமித் ரம்புக்வெல்ல நீதிமன்றத்துக்கு வெளியே காத்திருந்த ஊடகவியலாளர்களை பார்த்து இவ்வாறு நாகரிகமற்ற முறையில் நடந்து கொண்டார். இந்த காணொளி தற்போது சமூக ஊடகங்களில் வேகமாக பரவி வந்து பலரின் கண்டனங்களையும் பெற்றுள்ளது. கெஹல்பத்ர பத்மே வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஒரு முன்னணி நடிகை ஒருவர் விரைவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்படுவார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள ஹெகல்பத்ர பத்மே குற்றப்புலனாய்வு துறையிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார். அதன்படி நாட்டின் பிரபல நடிகை ஒருவரிடமிருந்து ஒரு திரைப்படத்தை தயாரித்து அதில் முக்கிய வேடத்தில் நடிக்க அழைப்பு வந்ததாக அவர் கூறியுள்ளார். மேலும் குறித்த நடிகையும் கெஹல்பத்ர பத்மேவையும் துபாயில் ஒரு புத்தாண்டு கொண்டாட்டத்தில் சந்தித்த நிலையில் இந்த அழைப்பு விடுவிக்கப்பட்டதாக இதன்போது அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்போது பத்மே தனது துபாயைச் சேர்ந்த பில்லியனரை தொழிலதிபர் என்று குறித்த நடிகைக்கு அறிமுகப்படுத்திக் கொண்டதாகவும் அவரது போலி உருவப்படத்தால் ஏமாற்றப்பட்டு இந்த படத்துக்கு அழைப்பு விடுத்திருக்கலாம் என்றும் புலனாய்வாளர்கள் சந்தேகிக்கின்றனர். இந்த நிலையில் விசாரணையில் சம்பந்தப்பட்ட நடிகை துபாய்க்கு அடிக்கடி பயணிப்பவர் என்பதும் தெரிய வந்துள்ளது. கெஹல்பத்ர பத்மேவுடன் கண்டெடுக்கப்பட்ட கையடக்க தொலைபேசியில் உள்ள தரவுகளை ஆய்வு செய்ததில் அவருடன் தொடர்பில் இருந்ததாக சந்தேகிக்கப்படும் பல மாடல்கள் மற்றும் நடிகைகளின் சிஐடி இதுவரை விசாரணைகளில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அவர்களின் நான்கு பேரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் அவர்கள் அனைவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு துபாயில் நடைபெற்ற புத்தாண்டு கொண்டாட்டத்தில் பத்மவி அடையாளம் கண்டு கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மற்ற ரகசியங்களைப் போலவே அவர் தங்களுடன் புகைப்படம் எடுத்ததாகவும் தங்களுக்குள் வேறு எந்த உறவும் இல்லை என்றும் குறித்த நடிகைகள் புலனாய்வாளர்களிடம் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் கெகல்பத்ர பத்மவியின் திரைப்படங்களை தயாரிக்கவும் நடிக்கவும் அழைத்ததாக கூறப்படும் முன்னணி நடிகையிடம் இதுவரை விசாரணை நடத்தப்படவில்லை என்று கூறப்படுகின்றது. எனவே இது தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்ய அடுத்த சில நாட்களில் குற்றப்புலனாய்வு துறைக்கு அவர் அழைக்கப்படுவார் என்று மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்ததாக ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.